ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹோட்டல் ஸ்டைல் சூப்பரான காரசாரமான எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடாகிறதுக்கு முன்னாடி ஒரு கப் அளவு, ஒரு சின்ன கப் அளவு, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. வெள்ளை எள்ளு போட்டு லைட்டாக கொஞ்சம் லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் வேர்க்கடலை போட்டுக்கோங்க. இது வந்து வறுக்காத வேர்க்கடலை தான், வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் சரி ஒரு தடவை வதக்கி விட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவிக்கு ரொம்பவே டேஸ்ட்டை தரக்கூடியது இந்த எள்ளும் இந்த வேர்க்கடலையும் தான். ஒரு பக்கம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் போல் மிளகு போட்டுக்கோங்க. மிளகு போட்டதுக்கப்புறம் அதுலேயே கால் டீஸ்பூன் போல் வெந்தயம் போட்டுக்கோங்க. மிளகு வெந்தயம் எல்லாம் போட்டதுக்கப்புறம் இது கூடவே நம்ம வச்சுருக்க கத்திரிக்காவை இது போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் வந்து எண்ணெய் ஊற்றி மிளகும் வெந்தயம் போடாமல் வந்து வதக்கி எடுக்கணும். நான் மிளகும் வெந்தயம் போட்டுட்டேன். ஆனால் நீங்கள் வந்து வதக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கத்திரிக்காவுக்கு கத்திரிக்காவை வதக்கி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெந்தயமும் அதே போல் மிளகும் போட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் கத்திரிக்காவுக்கு கத்திரிக்காய் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு எண்ணெயிலேயே. இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இது போல் முழுமையாக வந்து கத்திரிக்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வதங்கினதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு போட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை நச்சு போட வேணாம், இப்படியே போடுங்க, நல்லா சூப்பராக இருக்கும் எடுத்து சாப்பிடும் போது. இப்போ பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. இந்த ரெசிபி செய்யும் போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் எல்லாம் ஓரளவு நல்லா இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் உப்பு போட்டு நல்லா வதங்க விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு தக்காளியும் நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மையாக வதங்கணும். நல்லா கொழைய வெந்தால் தான் சூப்பராக இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காவுக்கு. நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா வதங்கிருச்சு. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வதக்கி இந்த அளவுக்கு எண்ணெய் பிரித்து வந்ததுக்கப்புறம் இப்போ நாம் வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது கூடவே நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்டிங்கில் எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி வச்சுருக்க எண்ணெய் கத்திரிக்காய், அதாவது கத்திரிக்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் நார்மலாக வந்து கத்திரிக்காவை அப்படியே வெட்டி இந்த கிரேவியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய் கத்திரிக்காவுக்குரிய டேஸ்ட்டே மாறி போயிடும், ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது. இப்போ கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸுக்கு அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன் தண்ணியில், அந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிரும். இப்போ வந்து புளி கரைசல் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவு கத்திரிக்காய் வதங்கிருச்சு. கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆரம்பத்தில் வதக்கி அரைச்சி வச்சோம்ல அந்த வெள்ளை எள்ளும் அதே போல் வேர்க்கடலை பேஸ்ட்டு நல்லா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம இந்த ஸ்டேஜில் இதை ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் தான் ஊற்றணும். இப்போ ஊற்றி நல்லா சிம்மிலே வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சி போயிடும். நல்லா இந்த அளவுக்கு திக்காயிரும். நம்ம அந்த பேஸ்ட்டை ஊற்றினோடனே டக்குன்னு திக்காயிரும். அதனால் கொஞ்சம் கவனமாகவே இருங்க, பக்கத்துலேயே இருந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக திக்காயிருச்சு. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பச்சை வாடை போக நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டான ஹோட்டல் ஸ்டைல் எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபி ரெடி ஆயிரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான நல்லா காரசாரமான எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான நல்ல டேஸ்ட்டான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.